எதிலும் ஜாதி பெயர்கள் இருக்கக்கூடாது, எல்லாவற்றிற்கும் ஜாதியை ஒழித்து விட்டோம் என்று தெரு பெயர்களில் ஜாதியை நீக்க வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிட்டு விட்டு மேம்பாலத்திற்கு GD Naidu என்ற ஜாதி பெயரை வைப்பதுதான் திராவிட மாடலா என நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கோவையில் புதியதாக 1791 கோடி ரூபாயில் 10 கிலோமீட்டர் தூரத்திற்கு கட்டப்பட்டுள்ள தமிழ்நாட்டின் மிக நீண்ட கோவை அவிநாசி சாலை உயர்மட்ட மேம்பாலத்திற்கு GD Naidu பெயரை வைக்க தமிழ்நாடு அரசு முடிவெடுத்திருப்பதாக நேற்று தமிழ்நாடு முதலமைச்சர் அறிவித்திருந்தார். இந்தியாவில் மேம்பாலம் கட்ட சராசரியாக ஒரு கிலோமீட்டருக்கு 18 கோடி ரூபாய் செலவிட்டுக் கொண்டிருக்கும் பொழுது அதே ஒரு கிலோமீட்டருக்கு 170 கோடி ரூபாய் மக்கள் பணத்தை செலவழித்து கட்டப்பட்டிருக்கும் இப்பாலத்திற்கு இந்த நாட்டின் விடுதலைக்காக வீரத்துடன் போர் புரிந்து இன்னுயிர் ஈந்த பாட்டன் தீரன் சின்னமலை அவர்களின் பெயரை வைத்திருக்கலாமே. கோவை அவிநாசி மேம்பாலம் வீர திருமகன் கழுத்திருக்கி கசிந்து வெளியேற்றிய கடைசி மூச்சு காற்று அந்த மண்ணில் தானே உலாவிக் கொண்டிருக்கிறது. நாங்கள் சுதந்திரமாக நடமாட வேண்டும் என்பதற்காகத்தானே பாட்டன் தீரன் சின்னமலை உயிர் நீத்தார். அவர் பாதம் பட்ட மண்ணில் கட்டப்பட்டுள்ள மேம்பாலத்திற்கு அவருடைய பெயரை சூட்டி நாங்கள் நடமாடக்கூடாதா? விடுதலை போராட்ட களத்தில் தலையில் தடியால் தாக்கப்பட்டு தன்னுயிர் நீத்த பின்பும் விடுதலை கொடியை விழுந்து விடாமல் காத்த பாட்டன் கொடிகாத்த குமரன் அவர்களின் பெயரை வைத்திருக்கலாமே. மாடு கூட இழுக்க திணறுகின்ற செக்கை கோவை கொடுஞ்சிறையில் தாயக விடுதலைக்காக இழுத்து தன் சொத்தை எல்லாம் இழந்து இறுதியில் மண்ணெண்ணை விற்று மண்ணை விட்டு மறைந்த கப்பலோட்டிய தமிழர் பாட்டன் வ.உ. சிதம்பரனார் அவர்களின் பெயரை வைத்திருக்கலாமே. இந்தி திணிப்பை எதிர்த்து 1938 தொடங்கிய முதலாவது மொழி போரில் கைது செய்யப்பட்டு முதலாவது வீரராக சிறைக்களம் புகுந்த மொழிப்போர் மறவர் பல்லடம் பொன்னுசாமி அவர்களின் பெயரை வைத்திருக்கலாமே. உலகமெங்கும் மேட்டிலிருந்து பள்ளத்தை நோக்கியே நீர் பாயும் என்ற இயல்புக்கு மாறாக பள்ளத்திலிருந்து மேடான பகுதிக்கு நீர் செல்லும் பாதையை உருவாக்க முடியும் என்பதை தம்முடைய நுண்ணறிவால் உணர்ந்து அறிவில் வளர்ச்சியுறாத காலத்திலேயே பாம்பு வளைந்து நெளிந்து செல்வது போல கால்வாய்களை வெட்டி காவிரியின் துணை ஆறுகளான பவானி ஆற்றையும் நொய்யல் ஆற்றையும் இணைத்து உலகம் வியக்க கீழிருந்து மேலாக நீரை திருப்பி வறண்டு கிடந்த கொங்கு மண்டலத்தை பொன் விளையும் பூமியாக பயிர் செழித்து உயிர் செழிக்கும் தாய் நிலமாக மாற்றிய பெரும்பாட்டான் கலிங்கராயன் அவர்களின் பெயரை வைத்திருக்கலாமே. கொங்கு நாட்டு மக்களால் அண்ணன்மார் சாமிகளாக போற்றி வணங்க பெறும் பண்பாட்டு நாயகர்களான பொன்னர் சங்கர் அவர்களின் பெயரை வைத்திருக்கலாமே. உங்கள் தந்தையே அவர்களின் புகழ் வரலாற்றை பொன்னர் சங்கர் திரைப்படமாக உருவாக்கினார்தானே, அப்பெயரை வைத்திருக்கலாமே. இவர்களின் பெயரையெல்லாம் விடுத்து ஐயா GD Naidu பெயரை வைத்ததன் காரணம் என்ன? GD நாயுடுவை இந்தியாவின் எடிசன் என்று எப்படி கூறுகிறீர்கள்? எடிசன் கண்டுபிடிப்புகள் உலகம் முழுவதும் பயன்பாட்டில் உள்ளது. GD Naidu கண்டுபிடிப்புகளில் அப்படி எது ஒன்றும் இன்றளவு மக்கள் பயன்பாட்டில் உள்ளது. எதற்காக அவர் பெயரை வைத்துள்ளீர்கள்? GD என்பது உயிரெழுத்தா மெய்யெழுத்தா? ஆங்கிலம் தானே.
எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்று முழங்கியவர்கள் ஜிடி என்று ஆங்கில முன்னேட்டுகளில் பெயர் சூட்டுவது ஏன்? இதுதான் திமுக ஆட்சியாளர்கள் தமிழை வளர்க்கும் முறையா? எதிலும் ஜாதி பெயர்கள் இருக்கக்கூடாது, எல்லாவற்றிற்கும் ஜாதியை ஒழித்துவிட்டோம் என்று பேசிய திராவிட திருவாளர்கள் பெயரின் பின்னால் ஜாதி பெயரை நீக்கிய திராவிட இயக்கம் என்று நூற்றாண்டு விழா கொண்டாடியவர்கள் ஜிடி நாயுடு என்ற ஜாதி பெயரை சூட்டுவது ஏன்? திராவிட இயக்கத்தின் பிதாமகர் பெரியாரின் உடனிருந்த உற்ற தோழரின் பெயரில் இருக்கும் ஜாதியே ஒழிக்க முடியாதவர்கள் ஊரில் உள்ள ஜாதியை எப்படி ஒழிப்பார்கள்? இதுதான் திராவிட இயக்க ஜாதி ஒழித்த முறையா? சென்னையில் நந்தனம் சாலைக்கு முதலில் தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர் சாலை என பெயர் வைத்துவிட்டு பிறகு அதை முத்துராமலிங்கனார் சாலை என்று மாற்றிய இவ்வரசு பாலத்திற்கு ஜாதியோடு பெயரை சூட்டுவது ஏன்? பொது இடங்களுக்கு தேவர், தேவேந்திரர் பெயர்களை வைத்தால் ஜாதி கலவரம் வரும், வன்னியர் பறையர் பெயரை வைத்தால் ஜாதி கலவரம் வரும் என்று தவிர்க்கும் தமிழ்நாடு அரசு நாயுடு என்ற ஜாதி பெயரை வைப்பது எப்படி? நாங்கள் வாண்டையார் என்றால் வரும் ஜாதி, நாங்கள் படையாட்சி என்றால் ஜாதி, நீங்கள் நாயுடு என்றால் மட்டும் வராதா? நாயுடு என்பது ஜாதி பெயர் அல்லாமல் பொது பெயரா? தமிழர்கள் நாங்கள் படையாட்சி, கவுண்டர், வாண்டையார், தேவர் என்று பேசினால் உடனடியாக ஜாதி வெறி என்று கூச்சலிடும் திராவிட திருவாளர்கள் ஜிடி நாயுடு என்ற பெயரை வைப்பதற்கு மட்டும் எந்த எதிர்ப்பும் தெரிவிக்காமல் அமைதி காப்பது ஏன்? இது ஜாதி வெறி அல்லாமல் சிரங்கு சொரியா? இதுதான் பகுத்தறிவு, முற்போக்கு பெரியார் உரி உரி என உரித்த வெங்காயங்களா? இன்னும் எத்தனை காலத்திற்கு தமிழர்களை இப்படி ஏமாற்றப் போகிறீர்கள்? ஊரில் உள்ள தமிழ் ஜாதியை எல்லாம் ஒழித்துவிட்டு தங்கள் ஜாதியை காப்பாற்றுவதுதான் திராவிடத்தின் ஜாதி ஒழிப்பா? இன்று ஒரு பக்கம் ஜாதி பெயர்களை நீக்குதல், மறு பெயரிடுதலுக்கான வழிகாட்டு நெறிமுறைகளை ஆணையாக வெளியிட்டுவிட்டு இன்னொரு பக்கம் ஜாதியோடு பாலத்திற்கு பெயரிடும் இரட்டை நிலைப்பாட்டிற்கு பெயர்தான் திராவிட மாடலா? கடந்த ஜூன் மாதம் தெருக்களுக்கு ஜாதி பெயரை நீக்க அரசாணை வெளியிட்டது திமுக அரசு. ஆதி திராவிட நல விடுதி என்பதை சமூக நல விடுதி என்று வெறும் கட்டிடத்திற்கு பெயர் மாற்றத்தையே சமூக நீதி சாதனை போல் பேசிய திமுக அரசு ஜிடி நாயுடு மேம்பாலம் என்று ஜாதி பெயரை சூட்டுவது அயோக்கியத்தனம் அல்லவா? தமிழ் மண்ணில் தமிழருக்கென்று எந்த தனித்த அடையாளமும் இருக்கக்கூடாது என்ற தீய எண்ணத்தை தவிர வேறு என்ன நோக்கம் இருக்க முடியும்? இது தமிழ் பேரினத்திற்கு இழைக்கப்பட்டுள்ள மிகப்பெரிய அவமதிப்பாகும். ஆகவே கோவை அவிநாசி சாலை மேம்பாலத்திற்கு ஐயா ஜிடி நாயுடு பெயரை வைக்கும் முடிவை கைவிட்டு தமிழர்களின் தனி பெரும் அடையாளங்களாக கொங்கு மக்களின் பண்பாட்டை பெருமைகளாக திகழும் பாட்டன்கள் தீரன் சின்னமலை, கொடிகாத்த குமரன், செக்கிழுத்த செம்மல் வ.உ. சிதம்பரனார், முதல் மொழிப்போர் வீரர் பல்லடம் பொன்னுசாமி, மாமன்னர் கலிங்கராயன், அண்ணன்மார் சாமிகளான பொன்னர் சங்கர் ஆகியோரின் பெயர்களில் ஒன்றை சூட்ட வேண்டுமென வலியுறுத்துகிறேன் என கூறியுள்ளார். மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா News Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.